இன்னும் இரண்டு மாதத்தில் அந்தர் பல்டி அடிக்கப் போகும் திருமா, ஒரே வார்த்தையில் முடித்துவிட்ட தாய் சிறுத்தை. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிக கடந்த சில நாட்களாக பேசும் பேச்சையெல்லாம் பார்க்கும் பொழுது கூட்டணியில் இருந்து விசிக வெளியேறுகிறதா அல்லது அதிக சீட்டுக்காக இப்படி பேசி வருகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த வகையில்தான் மீண்டும் ஆளும் அரசு மீது விமர்சனத்தை வைத்துள்ளது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் உண்டான திமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் வரை நீடித்து வருகிறது. ஆட்சியில் நடக்கும் குற்றங்களை கண்டும் காணாமல் இருந்து வருகின்றனர். அதே போன்றுதான் புதுக்கோட்டை வேங்கை வயல் சம்பவத்திற்கு எதிராக எந்த ஒரு குரலும் கொடுக்காமல் இருந்து வருகிறார். கூட்டணியின் தர்மத்தை மீறாமல் வேடிக்கை பார்க்கும் வகையில் கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் விசிக கட்சிகள் இருந்து வருகிறது. இந்த நிலையில் சமீப நாட்களாக கூட்டணியிலிருந்து வெளியேறுவது போன்று மாநில காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai இன்னும் எத்தனை காலம்தான் கூட்டணியுடன் பயணிப்பது, தமிழகத்தில் தேசிய கட்சியான காங்கிரஸ் தனி அந்தஸ்து பெற வேண்டும் என பேசியது கூட்டணியில் விரிசல் ஏற்படும் நிலைமை தொடங்கியதாக அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கும் நிலையில் தேசிய தலைவர்கள் எடுக்கும் முடிவுதான் இறுதி, தமிழகத்தில் திமுக கூட்டணியில்தான் காங்கிரஸ் இருக்கிறது என உறுதிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து கார்த்தி சிதம்பரம் அரசின் செயல்பாடுகளுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்த நிலையில் மூத்த தலைவர் திமுக ஆதரவோடுதான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என கூறியதாவது அப்படியே கூட்டணியில் சலசலப்புக்கு ஆஃப் ஆனது. அதனைத் தொடர்ந்து Thirumavalavan தற்போது கூட்டணிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியிருக்கிறார். சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய தொல் Thirumavalavan தலித் தலைவர்கள் முதல்வராவதில்லை என பேசியிருந்தார். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் வரலாம் போகலாம், ஆனால் ஒரு காலத்திலும் தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தமிழகத்தின் முதல்வராக ஆக முடியாது. சாதி ஒழிப்பு என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய நோக்கம். ஆனால் திமுக மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்த கருத்துக்கு சீமான், கார்த்தி சிதம்பரம் போன்றவர்களிடம் ஆதரவு இருந்தாலும் திமுகவில் எதிர்ப்பை தான் உண்டாக்கியுள்ளதாம். இதோடு நிறுத்திக் கொள்ளாத Thirumavalavan மாநில அரசுகளே மது விற்பனை லாபத்தை பெருக்க தீவிரம் காட்டுகின்றனர் என Thirumavalavan பேசியிருப்பது மேலும் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போன்று இருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. Thirumavalavan பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் உள்ள காமராஜர் அரங்கில் பிறந்த நாள் விழா தொடங்கியது. இதில் திராவிட கழக தலைவர் கி வீரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய Thirumavalavan, போதை கலாச்சாரம் தற்போது அதிகரித்துள்ளது. மதுவுக்கும் பீடி, சிகரெட் போன்ற பழக்கங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள் அடிமையாகியுள்ளனர். இதனை தடுக்கவே இந்த தமிழர் எழுச்சி நாளின் கருப்பொருள் என்றும், சாதியை ஒழிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியாது என்றுதான் பதில் வரும். அதுபோல் ஊழலை ஒழிக்க முடியும் என்றால் அதனையும் ஒழிக்க முடியாது என்று கூறியிருந்தார். இது எல்லாம் ஆளும் கட்சிக்கு எதிராக இருப்பதாகவும் விமர்சனங்கள் வலுத்து வருகிறது.
தொடர்ந்து திமுக கூட்டணியில் உள்ளவர்கள் அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவது என்பது கூட்டணி விரிசலையே காட்டுவதும் சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கிசுகிசுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.